எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஆண்டர்சன் டெண்டுல்கர் ட்ராஃபி இதோட ஹிஸ்ட்ரியை பற்றியும் இப்போ கரண்ட்டாக போயிட்டுருக்கிற ஆண்டர்சன் டெண்டுல்கர் ட்ராஃபியோட சீரீஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஆண்டர்சன் டெண்டுல்கர் ட்ராஃபிங்கிறது பழைய காலத்தில் அந்த பேர் என்னவா இருந்துச்சுன்னா பத்தௌடி ட்ராஃபி அப்படின்னு இருந்துச்சு. எப்போனா இந்த ட்ராஃபி எப்போ ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சாங்கன்னா டூ தௌசண்ட் செவனில் டிசைன் பண்ண ட்ராஃபி. இது வந்து இங்கிலாந்துக்கும் இந்தியாவுக்கும் நடக்கிற டெஸ்ட் மேட்ச்சில் யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு கொடுக்குற ட்ராஃபியாக இருந்துச்சு. டூ தௌசண்ட் செவனில் ஃபஸ்ட்டு இந்தியா தான் இங்கிலாந்தில் இந்த பத்தௌடி ட்ராஃபி ஜெயித்தாங்க. இதை யார் அட்மினிஸ்டர் பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா England and Wales cricket board. இங்கிலாண்டோட cricket board தான் இதை அட்மினிஸ்டர் பண்ணுறது. இது வந்து ஃபஸ்ட்டு டூ தௌசண்ட் செவனில் ஆரம்பித்தாங்க. Last edition two thousand twenty one. இது வந்து ஒரு five match test series. Test மேட்ச்னாலே தெரியும், ஒரு மேட்சுக்கு வந்து நைன்ட்டி ஓவர்ஸ் மினிமம் இருக்கும். இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல ஆண்டர்சன் டெண்டுல்கர் ட்ராஃபின்ட்டு இதுக்கு பேர் மாற்றிட்டாங்க. இதில் வந்து நிறைய ட்ராஃபிஸ் இங்கிலாந்து தான் ஜெயிச்சிருக்காங்க. மூணு சீரீஸ் வின் பண்ணியிருக்காங்க, ஒரு வாட்டி ட்ராஃபி ரிட்டர்ன் பண்ணியிருக்காங்க. நிறையா ரன்ஸ் அடித்தது Joe Root, thousand four hundred and one runs அடிச்சிருக்காரு. Most wickets Anderson hundred wickets எடுத்திருக்காரு. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல இந்த ஆண்டர்சன் டெண்டுல்கர் ட்ராஃபிங்கிற பேர் எப்படி வந்துச்சு? இங்கிலாந்து பவுலர் ஜேம்ஸ் ஆண்டர்சன் வச்சு ஆண்டர்சன்னும் நம்ம இந்தியன் பேட்டர் சச்சின் டெண்டுல்கரோட பேரில் இருக்கிற டெண்டுல்கரை வச்சும் ஆண்டர்சன் டெண்டுல்கர் சீரீஸ் அப்படிங்கிற சீரீஸை புதுசாக ஸ்டார்ட் பண்ணாங்க. இங்கிலாந்து இந்தியாவோட ஃபஸ்ட்டு டெஸ்ட் சீரீஸ் எப்போ நடந்துச்சுன்னா நைன்டீன் தேர்ட்டி டூலே நடந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த டீகேட்ஸில் இந்தியா இங்கிலாந்துக்கு பதினாலு வாட்டி டூர் போயிருக்காங்க. அதில் இங்கிலாந்து தான் பதினோரு வாட்டி ஜெயிச்சிருக்காங்க, இந்தியா ரெண்டு வாட்டி ஜெயிச்சிருக்காங்க, ஒரு மேட்ச் ட்ரா ஆயிருக்கு. ஸோ இந்த ட்ராஃபியை ஃபஸ்ட்டு யார் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க? டூ தௌசண்ட் செவனில் மெரிலிபோன் கிரிக்கெட் கிளப்பில் இந்த புது ட்ராஃபியை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அது எதுக்கு? இந்தியாவோட seventy fifth anniversary test match ஆனிவர்சரியை celebrate பண்ணுறதுக்காக இந்த பத்தௌடி ட்ராஃபிங்கிறத லான்ச் பண்ணாங்க. இதை லான்ச் பண்ணவர் பேர் ஜோஸ்லின் பூர்டன். அதை வந்து டூ தௌசண்ட் டுவெலில் ஜோஸ்லின்ஸ் எக்ஸிபிஷனில் டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த பத்தௌடி ட்ராஃபிங்கிறது ஃபஸ்ட்டு யார் மூலமாக நேம் பண்ணாங்கன்னா இஃப்திகார் அலிகான் பத்தௌடி. இஃப்திகார் அலிகான் பத்தௌடி யாருன்னா இந்தியாவுக்காகவும் இங்கிலாந்துக்காகவும் ரெண்டு டீமையும் ரெப்ரசன்ட் பண்ண ஒரே test match player Iftikhar Ali Khan Pataudi. அதனால தான் இதுக்கு வந்து பத்தௌடி ட்ராஃபின்ற பேரே வந்துச்சு. அவர் எப்படின்னா மூணு வாட்டி இந்தியாவுக்காகவும் இங்கிலாந்துக்காகவும் டெஸ்ட் மேட்ச் ரெப்ரசன்ட் பண்ணியிருக்காரு.
அது இல்லாமல் ஒரு பையன் மன்சூர் அலிகான் பத்தௌடி, அவர் வந்து இந்தியாவுக்கு கேப்டனாகவும் இருந்திருக்காரு. ஆனால் ஸ்கூல் கிரிக்கெட்டெல்லாம் இங்கிலாந்தில் விளையாடினார். அதுக்கப்புறம் இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல அந்த பத்தௌடி ட்ராஃபிங்கிற பேரை ஆண்டர்சன் டெண்டுல்கர் ட்ராஃபின்னு மாற்றினாங்க. ஏன்? ஆண்டர்சனோட லெகசி ஹானர் பண்ணுற மாதிரி. ஏன்னா number one bowler to take seven hundred and four wickets, highest wicket taker Anderson தான் டெஸ்ட் கிரிக்கெட்டில். அதுவும் Sachin Tendulkar fifteen thousand nine hundred and fourteen runs test கிரிக்கெட்டில் அடிச்சிருக்காரு. ஸோ இவங்க ரெண்டு பேரையும் ஹானர் பண்ணுற விதமாக இந்த சீரீஸ்க்கு ஆண்டர்சன் டெண்டுல்கர் ட்ராஃபின்னு பேர் வச்சாங்க. ஸோ இதில் நிறைய கிரிட்டிசிசம்லாம் வந்துச்சு. என்ன கிரிட்டிசிசம்? ட்ராஃபி ரீநேம் பண்ணதுக்கு நிறைய கிரிட்டிசிசம்லாம் வந்துச்சு. அதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணுறதுக்காகவும் பத்தௌடிஸோட லெகசியை ஹானர் பண்ணுறதுக்காகவும் என்ன பண்ணாங்கன்னா, ட்ராஃபியை வின் பண்ணுற கேப்டனுக்கு பத்தௌடி மெடல் அப்படிங்கிற மெடலும் கொடுப்பாங்க. இந்த ஐடியாவை கொடுத்தது சச்சின் டெண்டுல்கர் தான். இந்த ஆண்டர்சன் டெண்டுல்கர் ட்ராஃபியோட ஃபஸ்ட்டு சீரீஸோட ஃபஸ்ட்டு மேட்ச் எப்போ நடந்துச்சுன்னா, ஜூன் டுவெண்ட்டிலேருந்து ஜூன் டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்கும் நடந்துச்சு. எங்கன்னா ஹீடிங்லி அப்படிங்கிற ஊரில் தான் நடந்துச்சு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் பேட்டிங் விளாட்னது இந்தியா நல்லா விளாட்னாங்க. ஃபோர் செவன்ட்டி ஒன் ரன்ஸ் அடித்தாங்க. எல்லாருமே அஞ்சு இண்டிவிஜுவல் செஞ்சுரிஸ் இருந்துச்சுல்ல. ரிஷப் பண்டோட இருந்துச்சு, சுப்மன் கில்டு இருந்துச்சு, அதே மாதிரி யசஸ்வி ஜெய்ஸ்வால்டு இருந்துச்சு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் இன்னிங்ஸில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பேட்டிங் விளையாடின இங்கிலாந்து அவங்களும் நல்லா விளாண்டாங்க. நல்லா விளையாடி நானூற்றி அறுபத்தஞ்சு ரன் அடித்தாங்க. இங்கிலாந்தில் யார் டாப் ஸ்கோரர்னு பார்த்தீங்கன்னா ஆய்லி போப், அவர் தான் டாப் ஸ்கோரர், நூற்றி ஆறு ரன் அடித்தார். அதை தவிர்த்து ஹாரி ப்ரூக் தொண்ணூத்தொம்பது ரன் அடித்தார். இவங்க ரெண்டு பேர் தான் அதில் டாப் ஸ்கோர். அதுக்கப்புறம் செகண்ட் இன்னிங்ஸ் விளையாடின இந்தியா முந்நூற்றி அறுபத்தி நாலு ரன் அடித்தாங்க. நல்ல ஸ்கோர் தான் அப்படின்னு பார்த்தா, சரி அதில் டாப் ஸ்கோரர் யாருன்னு பார்ப்போம். டாப் ஸ்கோரர் கேஎல் ராகுல் நூற்றி முப்பத்தி ஏழு ரன்னும் ரிஷப் பண்ட் நூற்றி பதினெட்டு ரன்னும் அடித்தார். சரி, டார்கெட் த்ரீ செவன்ட்டி ஒன் நல்ல டார்கெட் தான், இங்கிலாந்தால் எப்படி அடிக்க முடியாதுன்னு நினச்சிருந்து நிறைய பேர் அந்த மேட்ச் இந்தியா ஜெயிப்பாங்கன்னு பார்த்தா, ஆனால் இங்கிலாந்தோட அப்ரோச் என்ன? பேஸ்பால் அப்ரோச். அதை வச்சு ஈஸியாக அந்த டார்கெட்டை அடித்து முடிச்சுட்டு போயிட்டாங்க. Three seventy three for five அப்படிங்கிற ஸ்கோருக்குள்ள ஃபஸ்ட் மேட்ச்சை ஜெயிச்சிட்டாங்க. சரி, ஃபஸ்ட்டு மேட்ச் தோற்றுட்டாங்க. செகண்ட் மேட்ச்சில் என்ன பண்ண போகிறாங்கன்னு பார்த்துட்டு இருக்கும்போது தான் ஒரு நியூஸ் வந்துச்சு. என்னென்னா பும்ரா செகண்ட் டெஸ்ட் விளையாட மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போவே விளையாட மாட்டாருன்னு நியூஸ் வந்தப்போ நிறைய கான்ட்ரவர்சிலாம் போயிட்டு இருந்துச்சு. அது எப்படி பும்ராவை ரெஸ்ட் பண்ணலாம், பும்ரா இந்த மேட்ச் விளையாடி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பேசிகிட்டு இருந்தாங்க. ஆனால் செகண்ட் ஜூலையில் ஆரம்பித்த டெஸ்ட் அன்னைக்கு ஃபஸ்ட் இன்னிங்ஸ் விளையாடின இந்தியா சூப்பராக விளையாடி ஐநூற்றி எண்பத்தி ஏழு ரன் அடித்தாங்க. அதுதான் இந்தியாவோட ஹையஸ்ட் ஸ்கோர் டெஸ்ட் மேட்ச்சில்.
அதில் ஃபஸ்ட் இன்னிங்ஸில் இந்தியாவிலேருந்து ஜெய்ஸ்வால் எண்பத்தி ஏழு ரன் அடித்தார். கேப்டன்ஸ் இன்னிங்ஸ்னால் என்னன்னு சுப்மன் கில் காமிச்சார், இரநூத்தி அறுபத்தொம்போது ரன். எப்பா என்ன இன்னிங்ஸு! அதே மாதிரி ரவீந்திர ஜடேஜா எண்பத்தொம்போது ரன், ஜெய்ஸ்வாலோட ரெண்டு ரன் அதிகமாக அடித்தார். ஆனால் யாருமே அதில் செஞ்சுரி அடிக்கலை. வாஷிங்டன் சுந்தர் நாற்பத்தி ரெண்டு ரன் அடித்தார். அதுக்கப்புறம் செகண்ட் பேட்டிங் விளையாடணும் வந்தால் இங்கிலாந்து ஆரம்பத்தில் இருபத்தி மூணு ரன்னுக்கு அஞ்சு விக்கெட் போயிடுச்சு. சரி ஈஸியாக முடிஞ்சிடுன்னு பார்த்தா வழக்கம் போல் அவங்களோட பேஸ்பால் அப்ரோச் எடுத்துன்னு வந்தாங்க. ஒரே நாளில் முந்நூறு ரன்னுக்கு மேலே அடித்தாங்க, முந்நூற்றி நாலு ரன் அடித்தாங்க. ஹாரி ப்ரூக்கும் ஜேமி ஸ்மித்தும். இந்த Harry Brook one fifty plus அடித்தார், ஜேமி ஸ்மித்து நூற்றி எண்பத்தி நாலு ரன் அடித்து கடைசி வரைக்கும் நாட் அவுட்டில் போனார். அதனால இங்கிலாந்து நானூற்றி ஏழு ரன் அடித்தாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே செகண்ட் இன்னிங்ஸுக்கு வந்தால் அதே மாதிரி சுப்மன் கில் செகண்ட் இன்னிங்ஸில் நூற்றி அறுபத்தி ஒரு ரன் அடித்தார். கேஎல் ராகுல் ஐம்பத்தஞ்சு, ரிஷப் பந்த் அறுபத்தஞ்சு, ஜடேஜா அறுபத்தொம்போது எல்லாம் சேர்த்து இந்தியாவோட ஸ்கோர் மொத்தம் நானூற்றி இருபத்தேழுக்கு ஆறு. அடுத்த நாள் கடைசி நாள் இங்கிலாந்து பேட்டிங் விளையாட வராங்க. இரநூ சாரி அறநூற்றி எட்டு ரன் டார்கெட் அவங்களுக்கு. ஆனால் இங்கிலாண்டோட ஸ்கோர் மொத்தமே இரநூத்தி எழுபத்தொன்று தான். இந்தியா வந்து இந்த மேட்சை முந்நூற்றி முப்பத்தாறு ரன்னில் ஜெயிச்சிருக்காங்க. இதில் என்ன ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா, பர்மிங்ஹாமில் நடந்த ஒரு மேட்ச்சில் கூட இந்தியா இது வரைக்கும் ஜெயிச்சதே இல்லை. எட்டு மேட்ச் இது வரைக்கும் பர்மிங்ஹாமில் விளையாடிருக்காங்க. எட்டில் ஏழு மேட்ச் தோற்றுருக்காங்க, ஒரு மேட்ச் ட்ரா ஆயிருக்கு. ஒம்போதாவது மேட்ச்சில் தான் ஃபஸ்ட்டு விக்ட்ரி கிடச்சிருக்கு. இந்த விக்ட்ரி கபில் தேவ் காலத்துலேயும் கிடைக்கல, தோனி காலத்துலேயும் கிடைக்கல, விராட் கோலி காலத்துலேயும் கிடைக்கல. ஒரு புது கேப்டன் ஒரு புது டீம் தலைமையில் கிடைச்சிருக்கு. அதுவும் பாருங்களேன், ஆகாஷ் தீப்ன்ற பவுலர் ஃபஸ்ட் இன் ஃபஸ்ட் மேட்ச்சில் விளையாடவே இல்லை. செகண்ட் மேட்ச்சில் அவரும் சிராஜும் சேர்ந்து ஃபஸ்ட் இன்னிங்ஸ்லேயே பத்து விக்கெட் அவங்களுக்குள்ளே தான் ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஆகாஷ் தீப் நாலு, சிராஜ் ஆறு. செகண்ட் இன்னிங்ஸில் அப்படியே ரிவர்ஸில் பாருங்கள், ஆகாஷ் தீப் ஆறு, சிராஜ் ஒன்று, பிரசித் கிருஷ்ணா ஒன்று, ஜடேஜா ஒன்று, வாஷிங்டன் சுந்தர் ஒன்று. ஸோ ஈக்குவல் ஷேர் பண்ணியிருக்காங்க, விக்கெட்ஸ் எல்லாருமே ஈக்குவலாக ஷேர் பண்ணியிருக்காங்க. செகண்ட் இன்னிங்ஸோட இங்கிலாண்டோட ஹையஸ்ட் ஸ்கோரர் ஜேமி ஸ்மித்து எண்பத்தெட்டு ரன் அடித்தார். பாவம் தனியாக போராடிட்டு இருந்தார். ஆனால் அவர் மொத்தம் எவ்வளோ நேரம் போராட முடியும்? அன்ஃபார்ச்சுனேட்டாக இரநூத்தி எழுபத்தி ஒரு ரன்னுக்கு இந்த இங்கிலாந்து ஆல் அவுட் ஆகிட்டாங்க. ஸோ இப்போ மேட்ச் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது, ஒன் நாள்னு ட்ராவில் இருக்குது. அடுத்த டெஸ்ட்டு பத்தாம் தேதி லார்ட்ஸில் நடக்க போகிறது. ஸோ இந்த லார்ட்ஸ் மேட்ச் யார் ஜெயிக்க போகிறான்னு பார்க்க சொல்லி நான் ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். என்ன மாதிரி உங்களுக்கும் கிரிக்கெட் பிடிக்கும், நீங்களும் யார் ஜெயிக்க போகிறான்னு பார்க்குறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கீங்கன்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Tata, bye bye.